Welcome to 10 Minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. நான்வெஜ்ஜில் மிளகாய் கோழி வறுவல், எலும்பு ரசம்ங்க, தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து வந்துடலாம். நம்ம வணக்கி அரைச்சி ஊற்றுறது பேர் வந்து மிளகா அரைச்சி ஊற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிளகா அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து வந்துடலாம் வாங்க. எலும்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க, கறி தனியாக எடுத்து வச்சுட்டேன். எலும்பு குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ 250 கிராம் தொளிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்து டேஸ்ட் கொடுக்கும். சோம்பு 1 ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, லவங்கம் 2, சீரகம் 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், அரிசி அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வரமிளகாய் 3, நாட்டு பூண்டுனால ஒரு 2 கட்டையை தொளிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 10 ஸ்லைஸு, கருவேப்பிலை. அவ்வளோதாங்க இது தேவையான பொருள். எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சோம்பு, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, கடலைப்பருப்பு, சீரகம், அரிசி, மிளகு போட்டு வறுத்துக்கலாங்க. எண்ணெயிலே வறுத்துட்டு வறுத்ததுக்கப்புறங்க தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இந்த 3 வெங்காயம் நாளையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வறுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதையே நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு வெங்காயம் ஆறுனதுக்கப்புறம் உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க, கொரகொரப்பாக வேண்டாம், நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆனால் ஆட்டாங்கல் இருந்தால் ஆட்டாங்கல்லில் போட்டு அரைச்சா அதை விட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுப்பு விறகடுப்பில் வச்சு செஞ்சால் அதை விட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வாங்க, குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். எலும்பு ரசத்துக்கு தாளிச்சு விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிப்புக்கு அவ்வளோதாங்க. தாளிப்புக்கு அவ்வளோதான், வெங்காயம் கூட தேவையில்லை. போட்டு சிக்கனை இன்றைக்கி நான் வந்து பிராய்லர் கோழி தாங்க எனக்கு இங்கே பெங்களூரில் கிடச்சிது. ஆனால் பிராய்லர் கோழி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாட்டுக்கோழி இருந்தால் இதோட டேஸ்ட் செமையாக இருக்கும். நாட்டுக்கோழி இதே டேஸ்ட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செமையாக இருக்கும். எலும்பு போட்டுக்கலாங்க. எலும்பு போட்டு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மிளகா அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாம். இது எலும்பு ரசம் அப்படிங்கிறனால நான் தண்ணி நிறையாவே நான் சேர்த்திருக்கேன். இதே உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம அரிசி கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுருக்கனால குழம்பு திக்னஸ் கொடுக்குங்க. வந்து நம்ம எலும்பு ரசம் அப்படிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு நான் வைக்கிறேன், சரிங்களா? இந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு இது பிராய்லர் கோழிங்கிறனால 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். 2 விசில் விட்டாலே போதுங்க பிராய்லர் கோழிக்கு. 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. எலும்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சூப்பரான எலும்பு ரசங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள் எலும்பு ரசம் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. நான் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. அடுத்து வந்து கோழி மிளகாய் வறுவலுக்குங்க. இது மாதிரி நான் பாக்கு பாக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்கிட்டு வந்தோடனே கட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது மாதிரி பாக்கு பாக்காக கட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் இது மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சு ஒரு கப் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. வரமிளகாய் இது மாதிரி நீளமாக கட் பண்ணி விதை தனியாக மிளகாய் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறனால காரம் கம்மியாக தான் சேர்த்திருக்கிறேன். இந்த மிளகாயே காரம் போதுமானதாக இருக்குங்க. இது வந்து நல்லெண்ணெயில் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் நல்லா சேர்த்திக்கோங்க. தாராளமாக சேர்த்திக்கோங்க. அப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. எண்ணெயிலே நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் வரமிளகாயை போட்டுக்கலாங்க. வரமிளகாய் வந்து நீளமாக கட் பண்ணி அந்த விதையெல்லாம் அக்கட்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரம் கம்மியாக இருக்கும். நல்லெண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம்னா சூட்டு வந்து தணிக்குங்க. அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்த்துறோம். வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறங்க நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நாட்டுக்கோழியாக இருந்தால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது பிராய்லர் கோழி. இங்கே அந்த அதிகமாக நாட்டுக்கோழி இங்கே கிடைக்காதுங்க. அது ஏதோ நாளைக்கு இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கின்னு பார்க்கும்போது எங்களுக்கு கிடைக்கல இன்றைக்கி நாட்டுக்கோழி. உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மூடி வச்சுக்கலாங்க. தண்ணி விட்டு வரும். கோழி மிளகாய் வறுவலுக்குங்க எதுவுமே நமக்கு தேவையில்லை. எண்ணெய், நல்லெண்ணெய், வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பந்தழை கூட நம்ம போடக்கூடாதுங்க. அது டேஸ்ட் மாறிடும். மஞ்சத்தூள் கூட தேவையில்லை. நம்ம அந்த மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கழுவி இருப்போம். அதனால் மஞ்சத்தூள் கூட தேவையில்லை. நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இதுக்கு தண்ணியே ஊற்ற தேவையில்லை. அதே நான் தண்ணி விட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் வந்து வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதுங்க, கோழி ரெடி ஆயிரும். கோழி வறுவல் ரெடி ஆயிரும். ஏன்னா நாட்டுக்கோழினா டைம் எடுத்துக்கும். பிராய்லர் கோழி அப்படிங்கிறனால அது எலும்பு இல்லாமல் தனியாக எடுத்துருக்கோம். அப்படிங்கிறனால ஒரு 5 to 7 நிமிஷம் நல்லா கறி வெந்துருங்க. நல்லா பூ மாதிரி வெந்துடும். அதுக்கு மேலே விட்டாலும் பிராய்லர் கோழி வந்து ஜவுக்கு ஜவுக்குன்னு போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்க, மிளகாயெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா, பூ மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, மிளகாய் கோழி வறுவல் எலும்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கேசரி, தயிர் சாப்பாடு. சூப்பரான லஞ்ச் மெனுங்க, சிம்பிளான லஞ்ச் மெனு.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.